Tube Tamil வணக்கம். பொற்காலம் காண முடியாத அமெரிக்க அதிபர் தன்னுடைய விமானத்திற்கு தங்க நிறமான வர்ணத்தை பூசும்படியும் அமெரிக்க அரச விமானங்கள் எல்லாம் தங்க வடிவமான நிறத்தை தாங்கி வருவதனால் பொற்காலம் காண முடியும் என்று டொனால்ட் ட்ரம்ப் முடிவு. பணிகள் ஆரம்பம். ஆட்சியை நடத்த தெரியாது 50 வருடங்களாக சர்வாதிகார ஆட்சியை நடத்தி வருகின்ற மத்திய ஆப்பிரிக்க நாடாகிய காபன் நாட்டில் சமூக வலைத்தளங்கள் காலவரையின்றி தடை செய்யப்படுகின்றது. பிரிட்டனில் தினசரி 1000 பேர் கைது. சிறு பிள்ளைகளை துஷ்பிரயோகம் செய்கின்ற காரணத்தினாலும் இணையத்தில் அவர்களுடைய படங்களை பயன்படுத்துவதனாலும் வருகின்ற ஆபத்து நிலை. இந்தியாவில் AI தொழில்நுட்ப மாநாடு மூன்றாவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் AI தொழில்நுட்பத்தை மக்கள் நலனுக்காக பாவிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இப்பொழுது இராணுவமயமாக்குவதில் அரசுகள் முக்கிய பங்காற்றுகின்ற நிலையில் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. அதேவேளை எப்படி புரூஸ்லி குங்பு கலையில் ஒரு சிறந்த வீரராக இருந்தாரோ அவரை போல ரோபோக்களை குங்பு ரோபோக்களாக உருவாக்கி அவற்றை போர்க்களத்தில் நின்று போரிடும் நிலைக்கு சீனா உருவாக்கி முடித்திருக்கின்றது. ரோபோக்கள் இப்பொழுது புரூஸ்லி போல சண்டையிடுகின்றன. இவ்வாறு நிலைமைகள் மாற்றமடைந்து செல்லுகின்ற புதிய உலகின் முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்பு. முதலாவது, அமெரிக்காவில் காலம் சென்ற ஜான் எஃப் கென்னடி காலத்தில் அமெரிக்க அரச விமானங்களுக்கு நீலம், வெள்ளை ஆகிய வர்ணங்களை முக்கியமாக வைத்து வர்ண மாற்றம் செய்யப்பட்டது. கடுமையான வர்ணங்களை விமானங்களுக்கு பூசுவோமாக இருந்தால் ஓட்ட வேகத்தில் வெளிப்புற தகடு சூடேறி விபத்து ஏற்படலாம் என்பதனால் கடுமை நிறங்களை தவிருங்கள் என்று இராணுவ ஆலோசனைக்கு பின்னர் இத்தகைய முடிவு எடுக்கப்பட்டது. ஆனால் 2022ஆம் ஆண்டிலேயே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த நிறங்கள் அழகாக இல்லை, புதிய நிறங்களை பூசுங்கள் என்று இப்பொழுது அமெரிக்க அதிபர் பயணித்துக் கொண்டிருக்கின்ற விமானத்திற்கு கடும் இரத்த வடிவிலான சிவப்பு மற்றும் தங்க நிறத்தில் அதனுடைய உருவம் மாற்றியமைக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிவப்பு, வெள்ளை, தங்கம், அடர் நீலம் என்பன இவற்றின் வர்ணங்களாக மாற இருக்கின்றன. யுனைடெட் ஸ்டேட் ஏர்போர்ஸ் விமானங்கள் அனைத்தும் இத்தகைய ஒரு புதிய வடிவத்தை எடுக்க இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய கடும் வர்ணங்களினுடைய யோசனை தவறானது என்று கூறினாலும் இப்பொழுது காரியங்கள் நடைபெறுகின்றன. இது மிக முக்கியம் அவருக்கு. ஏனென்றால் பழைய நிறங்களில் இருந்து புதிய நிறத்திற்கு அவர் மாற்றம் அடைகின்றார். இப்போதைய அதிபர் தன்னுடைய காலத்தை பொற்காலம் என்பதனால் இத்தகைய மாற்றங்கள் நடைபெறுகின்றன. VC-25B புதிய போயிங் விமானம் 747-8I இப்படி நிறம் மாற்றப்படுகின்றது. இதுபோல மேலும் 4 போயிங் விமானங்கள் 757-200 தரத்தை சேர்ந்தவை நிறமாற்ற வேலைகள் ஆரம்பித்திருக்கின்றன.
ஜோ பைடன் காலத்தில் இது தவறு என்றும், மை பூசுவது காலத்தின் விரயம் என்றும், பணத்தின் அதிக செலவு என்றும், பயனில்லாத வேலை என்றும், ஆகாயத்தில் கண்களுக்கு தெரியாத தூரத்தில் விமானம் பறக்கின்ற பொழுது தங்கம் என்ன வைரம் என்ன கருப்பென்ன நிறத்தில் என்னதான் இருக்கின்றது என்று ஜோ பைடன் காலம் நினைத்தது. தரையில் நிற்கும் பொழுதுதான் விமானங்களுக்கு வர்ணம் என்பதும் மற்றபடி அதற்கு எதுவும் இல்லை என்றும் அவர்கள் நிராகரித்திருந்தார்கள். ஆனால் தரையில் இருந்தாலும் தங்கம், ஆகாயத்தில் இருந்தாலும் தங்கம் தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கை ஆன காரணத்தினால் இந்த மாற்றம் நடைபெறுகின்றது. பிரிட்டனில் சிறு பிள்ளைகள் மீதான தாக்குதல், பாலியல் தொழிற்பாடுகள் அதிகரித்து செல்வதனால் தினசரி 1000 பேர் கைது செய்யப்படுகின்றார்கள் என்று அதிர்ச்சி அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. பிள்ளைகள் மீதான இந்த வன்கொடுமையானது அவர்களினுடைய புகைப்படங்களை வெளியிடுதல், பாலியல் தொடர்பான புகைப்படங்களை வெளியிடுதல், அவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தல் ஆகியவை உள்ளிட அவர்கள் மீதான வன்முறைகளும் உள்ளடக்கப்படுகின்றது. இப்படி பிள்ளைகளை பிடித்து சென்று பாதுகாப்பான இடத்தில் வைத்திருப்பது 50% அதிகரித்திருக்கின்றது. சிறு பிள்ளைகளை சீரழிக்கின்ற போக்கானது கடந்த 10 வருடங்களுடன் ஒப்பிட்டால் இப்பொழுது 10 மடங்கு அதிகமாக அதிகரித்திருக்கின்றது. சிறு பிள்ளைகளை சீரழிப்பதில் நாட்டம் கொண்டவர்கள் கணிப்பீடுகளின்படி பிரிட்டனில் மட்டும் 8,40,000 பேர் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே சிறு பிள்ளைகளை மிகவும் கவனமாக பார்க்க வேண்டும். அவர்களை எப்படி பாதுகாப்பது என்பது அரசிற்கு சவாலாகவே இருக்கின்றது. யாரிடமிருந்து பிள்ளைகளை பாதுகாப்பது என்ற பேதம் தெரியாத அவலமான ஒரு சூழ்நிலையில் குழந்தைகள் பிறந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். ஆப்பிரிக்காவினுடைய காபன் நாட்டில் மக்கள் சம்பள உயர்வு கேட்டு ஆர்ப்பாட்டங்களை செய்ததனால் அந்த நாட்டில் சமூக வலைத்தளங்கள் முற்றாக தடை செய்யப்படுகின்றன. எப்பொழுது வரும் என்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை. இந்த நாட்டினுடைய ஆட்சியில் பிரீஸ் ஒலிகுஸ் நகுமா குடும்பத்தினர் 50 வருடங்களாக இருக்கின்றார்கள். சதி புரட்சி மூலமாக அதிகாரத்திற்கு இவர்கள் வந்திருக்கின்றார்கள். இவர்களை அதிகார கட்டிலில் இருந்து இறக்க முடியாது. சம்பள அதிகரிப்பு போன்ற விடயங்களை வைத்து ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பித்து ஆட்சியையா கவிழ்க்க பார்க்கின்றீர்கள் என்பது அரசின் கோபமாக இருக்கின்றது. சமூக வலைத்தளங்களில் வெறுப்பை பரப்புகின்றார்கள். ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லுகின்றார்கள். மண்டை பிழைத்தவரும் பிழைக்காதவரும் பேதமின்றி வந்திருந்து எழுதுகின்றார்கள். யாருக்கு மண்டை பிழை, யாருக்கு சரியான மூளை இருக்கின்றது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் சமூகம் பிழைப்படுகின்றது. பிழைப்பட்ட சமூகத்தை காப்பாற்ற முடியவில்லை. இது கடைசியில் அரசுக்கு எதிராக மாறுகின்றது. யாரோ உருவாக்கிய சமூக வலைத்தளத்தினால் நாம் ஆட்சி இழந்து தெருவிலா நிற்க வேண்டும் என்பதனால் நிறுத்தப்படுகின்றது. இந்த சமூக வலைத்தளங்கள் நாட்டின் அரச நிர்வாகத்தை குறை கூறுவதனால் நிர்வாகத்தை நடத்த முடியவில்லை. மக்கள் எழுச்சிக்கு இவர்கள் எதிராக இருக்கின்றார்கள் என்றும் கூறுகின்றார். இந்த நாட்டில் கடைசியாக நடைபெற்ற தேர்தலில் 90% மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அதில் எதிரணி தலைவருக்கு 3% வாக்குகளே கிடைத்தன. மிகுதி 87% வாக்குகளும் இப்போதைய அதிபருக்கு கிடைத்த அதிசயமும் நடைபெற்றிருக்கின்றது. இதையெல்லாம் கேள்வி கேட்க கூடாது என்பது சமூக வலைத்தளங்கள் மீதான தடையாக இருப்பதாகவும் மேற்கில் எழுதுகின்றார்கள். பெரு நாட்டினுடைய அதிபர் ஜோஸ் ஜெரி அந்த நாட்டினுடைய பாராளுமன்றத்தின் நம்பிக்கையில்லா தீர்மானத்தினால் பதவி கவிழ்க்கப்பட்டார். இவர் சீனாவினுடைய பெரும் முதலீட்டாளரான ஜிங்குவா ஜங்குடன் நடத்திய இரகசிய பேச்சுக்களின் மூலமாக நாட்டின் பொருளாதாரத்தை விற்பனை செய்து தன்னுடைய பாக்கெட்டில் பணத்தை போட்டுக்கொள்ள முயற்சி எடுத்தார் என்பது பாராளுமன்றத்தின் ஆக்ரோஷமான எதிர்ப்பாகும். 4 மாதங்களுக்கு முன்னர் பதவிக்கு வந்த இவரை 75 பேர் எதிர்த்தும் 24 பேர் ஆதரித்தும் 3 பேர் தலைதறிக்க ஓடிய நிலையில் இவர் ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கின்றார். இன்று புதிய அதிபர் தேர்வு செய்யப்பட இருக்கின்றார் பாராளுமன்றத்தினால். இதற்கு முந்தைய அதிபர் டினா பொலுரேர் ஊழல் கருப்பு பணம் காரணமாக அதிபர் பதவியிலிருந்து விரட்டியடிக்கப்பட்டிருந்தார். கடந்த 8 வருடங்களில் 8வது அதிபர் விரட்டியடிக்கப்பட்டிருக்கின்றார். புதியவர்னால் என்ன செய்ய முடியும்? பெருநாடு தள்ளாடி கொண்டிருக்கின்றது. தென் அமெரிக்க நாடுகளை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற பெரும் சூறாவளி வெனிசுலாவில் மோதி அந்த நாட்டை சிதைத்து விட்டது. பெருநாடும் இதுபோன்ற ஆபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதை அறியாது இவர்களினுடைய அறியாமை நாடகங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. நேற்று இந்தியாவினுடைய டெல்லியினுடைய பாரத் மண்டபத்தில் பேசிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, AI தொழில்நுட்ப மாநாடு இது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல கருவிகளுடன் பிரதமர் பேசி அவற்றினுடைய சிறப்பை பார்த்தார். ஆனால் AI தொழில்நுட்பத்தை மக்கள் நலனுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் காசாவில் நடைபெற்ற போரில் AI தொழில்நுட்பம் மக்களின் அழிவுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. உலகை அழிக்கின்ற ஆயுதங்களில் எல்லாம் AI இப்பொழுது பொருத்தப்பட்டிருக்கின்றது. எனவே மக்களினுடைய நலன்களுக்காக AI பயன்படுத்த வேண்டும் என்கின்ற பிரதமரனுடைய கருத்து இந்த குறைபாடுகளை தவிருங்கள் என்ற புத்திமதி கூறுவதாக இருக்கின்றது. மகாபாரதத்தில் இருக்கின்ற நீதி கதைகளை அடிப்படையாக கொண்டு வாழ்க்கைக்கு அவசியமான விடயங்கள் கொண்ட ஒலி தொகுப்பு ஒன்றையும் நரேந்திர மோடி அவர்கள் வெளியீடு செய்திருக்கின்றார். அதேவேளை சீனாவில் குங் பூ சண்டையிடக்கூடிய புதிய ரோபோக்கள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்றன. இவைகள் கம்புகளை சுழற்றுவது, புரூஸ்லி போல சண்டையிடுவதில் புரூஸ்லியை விட வேகமாக தொழிற்படுகின்றன. ஆகவே போர்க்களத்திற்கு இவைகள் வருமாக இருந்தால் நிலைமை மனிதனை மீறியதாக அமைந்துவிடும். இப்படியான நிலையில் AI தொழில்நுட்பத்தை கத்தியை ஒருவருடைய கையில் கொடுக்கின்ற பொழுது அது உளவியல் பாதிக்க, அது கொலை கருவியாகவும் அது ஆக்கபூர்வமான கருவியாகவும் மாறுவது உண்டு. ஆக்கபூர்வமாக மாற்றுங்கள் என்பது நரேந்திர மோடி அவர்களினுடைய விளக்கமாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.